தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்களுக்கு பல வகையிலும் அனுகூலமாக நாளாக இருக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். தாய் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகள் எடுக்கும் சாதகமாக உங்களுக்கு முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகள் சில சங்கடங்கள் ஏ ஏற்படுத்துவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்று உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் சிறப்பு பூஜை செய்யும் வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். இந்த பதிவு இத்துடன் நிறைவு.